வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு இந்த ஒரு பொருளை உங்கள் கையால் வாங்கி கொடுத்தால் போதும், வீட்டு நல்ல காரியம் தானாக நடக்கும். குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். குலத்தை காக்கும் தெய்வத்தை போற்றும் விதமாக ஒவ்வொரு குடும்பத்தினரும் குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றுவார். இதை தவறாமல் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம் குலம் தலை தூங்கும். நம் வீட்டில் எந்த விசேஷங்களையும் செய்ய முடியாத தடைகள் ஏற்பட்டால் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என பெரியவர்கள் கூறுவார். திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, பொருளாதார பிரச்சனை என அடுத்தடுத்த சிக்கல்கள் ஏற்பட்டால் சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பது ஜோதிட சாஸ்திரங்களின் விதி. குலதெய்வம் மனம் குளிர்ந்தாலே நம் வீட்டு பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். தானம் செய்யுங்கள். இந்த தானம் ரொம்ப எளிமையானது. உங்கள் பொருளாதாரத்திற்கு ஏற்ப வெல்லத்தை வாங்கி குலதெய்வ கோயிலுக்கு தானமாக கொடுங்கள். ஆனால் அதை உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வ கோவிலில் மடப்பள்ளி இருந்தால் அங்கு சென்று தானம் அளிக்கலாம். குறைந்தபட்சம் 1 கிலோ வெல்லத்தை குலதெய்வத்திற்கு தானமாக கொடுக்கலாம். அதை குலதெய்வம் பிரசாதம் செய்ய உபயோகம் செய்ய வேண்டும். அதிகமாக வாங்க வசதி இருந்தால் அப்படியும் வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வெல்லத்தை வாங்கி கொண்டு செல்லுங்கள். வீட்டிலிருந்துதான் வெல்லம் கொண்டு செல்ல வேண்டும். குலதெய்வ கோவில் இருக்கும் ஊரில் வெல்லத்தை வாங்குவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடிவெடுத்து விட்டால் முன்கூட்டியே வெல்லத்தை வாங்கி வீட்டில் வைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். வெல்லத்தால் துன்பம் கரையும். உங்களால் மாதம் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தால் இந்த தானத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த தானத்தால் உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்பமான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். தீராத நோய், கடன் சுமை போன்றவற்றை இந்த பரிகாரம் மூலம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுமாம். இந்த தானம் செய்யும் போது குலதெய்வத்திடம் வெள்ளம் போல உங்களுடைய துன்பங்களையும் கரைய வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வ கோவில் குளம் இருக்கும் பட்சத்தில் அங்கு உங்கள் கைகளால் ஒரு கட்டி வெள்ளத்தை கரையுங்கள். இதனால் உங்களுடைய நோய்களும் குடும்ப கஷ்டங்களும் உங்களை விட்டு அகலும். குலதெய்வ கோயிலுக்கு செல்ல நேரமில்லை, வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, கோவிலுக்கு செல்ல நினைக்கும் போது தடை வருகிறது என காரணங்களை சொல்பவர்களுக்கு பரிகாரம் இருக்கிறது. குலதெய்வத்தை தரிசிக்க பரிகாரம். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல விரும்புபவர்கள் வெள்ளை துணியை மஞ்சளில் நனைத்து நிழலில் காய வைத்து கொள்ளுங்கள். அதில் சில்லறை காசுகளை கைப்பிடி அளவு வைத்துவிட்டு சில்லறைகளை இந்த துணியில் வைக்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் செல்ல வேண்டும் என பிரார்த்தனை செய்து முடிச்ச கட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இந்த காணிக்கையை குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது குலதெய்வத்திற்கு செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். விரைவில் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு தன்னால் கைகூடி வரும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது இந்த காணிக்கை முடிச்சையும் வெள்ளத்தையும் கொண்டு போக மறக்கவே கூடாது. நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.